அதுக்கு பின்னால் ஒரு தாட் வருது.
ம்
அது ரெண்டுக்கும் நடுவில் கேப்.
ம்
அது என்ன, அது இந்த கேப் வந்தால் துன்பமே இல்லைங்கிறாங்க, இன்பமும் இல்லைங்கிறாங்க.
ம் சரி.
என்ன?
அதாவது பொதுவாக ஆன்மீகத்தில் வந்து அது ஒரு ப்ராசஸாக வச்சுருக்கிறாங்க. அதாவது ரெண்டு தாட்டுக்கு இடையில ஒரு சைலன்ஸ் இருக்குது. அந்த கேப், அந்த ஸ்பேஸை வந்து நம்ம அதிலே கவனத்தை செலுத்தினோம்னு சொன்னால் அந்த ஸ்பேஸ் வந்து காலப்போக்கில் அப்படியே விரிஞ்சிக்கிட்டே போகும். அப்போ அந்த தாட்டினுடைய ஃப்ரீக்வன்சி வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே இதாகி ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து நோ தாட்டுங்கக்கூடிய ஸ்டேஜுக்கு போயிடும். இப்போ இதெல்லாம் வந்து யோகா ப்ராசஸோடு சேர்ந்தது. இந்த யோகா ப்ராசஸில் இது எங்கே கொண்டு விடுன்னு சொல்லி சொன்னால் சமாதி லெவலில் கொண்டு விட்டுரும். அது நம்ம நோ தாட் லெவலில் நம்ம இருந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அது அப்படியே நம்ம ஒரு கிட்டத்தட்ட அதுக்காக உணர்வு இல்லாமல் போகிறதில்ல, உணர்வோடு தான் இருக்கிறோம். பட் அது சமாதி நிலைங்கிறது உணர்வு உள்ள நிலை தான், உணர்வற்ற நிலை இல்லை, சிந்தனையற்ற நிலையில் அப்படியே நீங்கள் உட்கார்றது. இப்போ இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு பயிற்சியின் மூலமாக நீங்கள் ஒரு நிலையை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது. அந்த இது பயிற்சியினுடைய விளைவினாலே ஏற்படக்கூடிய ஒரு நிலை இது. இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு வகையில் ஒரு அனுகூலமான ஒரு நிலை, அவ்வளோதான். அதாவது இது நம்ம சொல்கிறது வந்து தெளிவுங்கிறது ஒரு அணுகுமுறை. இது வந்து ப்ராசஸ் பண்ணி நம்ம பயிற்சி மூலமாக நம்மளை வந்து ஸ்டெபிளைஸ் பண்ணி நம்மளை டியூன் பண்ணி வச்சுக்கிறதுங்கிற ஒரு நிலை. அந்த டியூனிங்கில் இதெல்லாம் சேரும். இந்த யோகா டியூனிங் இந்த மாதிரி இதில் வந்து உங்களை வந்து நீங்கள் உங்கள் மனதை உங்களுடைய இயக்கங்களை வந்து டியூன் பண்ணி இது ஸ்டெபிளைஸ் பண்ணி ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கிடுறீங்க. அந்த கட்டு இருக்கிற வரைக்கும் நீங்கள் you'll be all right. அது உடஞ்சிட்டு இருந்துச்சுன்னா பழையபடி நீங்கள் இன்னும் ஒரு நார்மல் ரேஞ்சுக்கு வந்துடுறீங்க. இது வந்து இப்போ நாம் சொல்ல இப்போ வர்றதுங்கிறது வந்து தெளிவுங்கிறத மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு செய்கிறதுக்குங்கிறது, அதாவது இன்வேர்டாக பொறுத்தளவில் நீங்கள் உங்களை எந்த வகையிலையும் டியூன் பண்ணணுங்கிறது இல்லை. இங்கே வந்து கம்ப்ளீட்டாக டியூனிங்கை ரிலீஸ் பண்ணுறது தான். அந்த ஏதாவது வரணும்னு சொன்னால் அந்த ஆட்டோ டியூனிங்லாம் வந்துட்டு போட்டோம், நாம எதுவுமே டியூன் பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் உங்கள் மனசு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மனசு ஃபங்க்ஷனாக தான் அந்த காரியத்தை பண்ண முடியும். அப்போ அந்த அளவுக்கு ஒரு காரியத்தை செய்கிற அளவுக்கு உங்கள் மனசு வந்து டியூன் பண்ணால் போதும். அதுவும் கூட என்ன சொன்னால் அந்த காரியத்துக்கு தகுந்த மாதிரி மனசு வந்து ஆட்டோ டியூனிங்கில் வந்துடும், நாம் டியூன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. மற்றபடி நம்ம வந்து டியூனிங்கே வந்து இல்லாமல் இருக்கிறது தான் அந்த லிபரேஷன்னு சொல்கிறது. அந்த லிபரேஷனுங்கிறது எப்போ நமக்கு ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னால், எல்லா டியூனிங்லேயும் ஒன்றும் இல்லைங்கக்கூடிய கண்டுபிடிப்பு நம்ம எப்போ வருதோ, டியூனிங் வந்து ஒரு பர்பஸுக்காக தான் டியூனிங். அந்த பர்பஸுங்கிறது வந்து நம்ம இன்வெர்டாக வந்து நம்ம ஒரு நிலைங்கிறதே ஒன்றுமே கிடையாது. நம்ம எதையாவது ஒரு நிலையை அடையணும்னு சொல்லி சொன்னால் அந்த நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம டியூன் பண்ணி வச்சுக்கிட்டு அதான் அந்த நிலையை அடைய முடியும். இப்போ நம்ம வந்து எதையுமே நம்ம டியூன் பண்ணாத நிலையை வந்து அதை வந்து லிபரேட்டட் ஸ்டேட்டுன்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஸ்டேட் வந்து அது ஒரு ஸ்டேட்டுனே சொல்ல முடியாது. இப்போ ஒரு ஆறு நீட்டு சொல்லி ஓடிக்கிட்டு இருந்தோம், ஒரு குளத்தை வந்து நம்ம சொல்கிறோம்னு சொன்னால் அது தண்ணி தேங்கி நிற்கும். அந்த தேங்குறத வந்து நம்ம ஒரு ஸ்டேட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் ஓடிக்கிட்டே இருக்கிறத வந்து ரெகுலர் ஃப்ளோவில் இருக்கிறத வந்து அது ஒரு ஸ்டேட்னு சொல்ல முடியாது. அது ஒரு இயக்கம், அவ்வளோதான். அந்த மாதிரி அதை தான் வந்து லிபரேஷன்னு சொல்கிறது. அந்த லிபரேட்டட் ஸ்டேட்டுங்கிறது வந்து எப்படி ஏற்படுதுன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாக தான் நம்ம வந்து இந்த டியூனிங்கெல்லாம் தேவையில்லை, டியூனிங்கில் ஒன்றும் இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்னு சொல்லி நம்ம எப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டோமோ அந்த நிமிஷத்தில் டியூனிங்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் இழந்துருது. டியூனிங் வந்து முக்கியத்துவமே இழக்கலைங்கும் பொழுது நம்முடைய டோட்டல் என்டையர் இயக்கமே வந்து ஃப்ளோயிங்கில் வந்துடுது. ஒரு எந்த டியூனிங்கும் எடுக்கிறதில்ல. டியூனிங் எடுக்க வேண்டிய வந்துன்னு சொன்னால் ஒரு காரியங்கள் செய்கிறோம், அந்த நேரத்துக்கு ஆட்டோ டியூனிங் மாதிரி தானாக வந்துக்கிடுது. டியூனிங் இல்லாமல் எந்த காரியத்தையும் நம்ம பண்ண முடியாது. செய்கிற காரியத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு டியூனிங் பண்ணிக்கிடுறோம். பண்ணினதுக்கப்புறம் அந்த டியூனிங் வந்து தேவையில்லாமலே ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிடுது. அப்போ நமக்குன்னு சொல்லி பெர்மனெண்ட்டாக எந்த டியூனிங்குமே தேவையில்லை. நம்ம எந்த ஒரு ஸ்டேட்டஸை நம்ம மெயின்டைன் பண்ணி ஒன்றும் கட்டாயமே இல்லை. அது வந்து என்னன்னா யோகா ப்ராக்டிசஸில் வந்து இந்த மாதிரி நிறையா பயிற்சி முயற்சிகள்லாம் இருக்குது. சில நிலைகளை நம்ம மெயின்டைன் பண்ணணுங்கிறதெல்லாம் இருக்குது. அது வந்து ஒரு காலகட்டத்துக்கு ஒரு அளவுக்கு கரெக்டு. ஆனால் இது வந்து என்னன்னா இது பெர்மனெண்ட் ரெமடி. அது வந்து டெம்பரரியாக நம்மளை வந்து ஒரு நிலையில், ஒரு நல்ல நிலையில் வச்சுருக்கிறது. அது யோகாவில் உள்ள இதுதான். இப்போ இந்த தாட்டு, ரெண்டு தாட்டுக்கு இடையில கூடிய அந்த இதெல்லாம் பார்க்குறது எல்லாமே வந்து யோகா ப்ராசஸில் தான் அது வரும். அது.